margazhi மாதத்தினுடைய சிறப்புகளை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். தோஷங்கள் நீங்கி செல்வச் செழிப்பை பெற விஷ்ணுவை வழிபட தவறாதீங்க. இந்த மாதத்துல தோஷங்களை போக்கும் margazhi மாதம் பத்தி தொடர்ந்து பேசலாம். தமிழ் மாதங்கள்ல margali என்பது இறைவனுக்கு உரிய மாதமாக விளங்குது. மற்ற மாதங்களில் ஒரு நாள் அல்லது ஒரு வாரம் மட்டுமே இறைவனுக்கு உகந்ததாக இருக்கும். ஆனால் மார்கழியில் மட்டும்தான் மாதம் முழுவதும் இறைவனுக்கு உகந்ததாகவே போற்றப்படுகிறது. margali மாதத்தை தேவர் மாதம் என்று குறிப்பிடுவர். ஏனென்றால் இந்த மாதம் கடவுளை வழிபடும் மாதமாகும். இறைவனை வழிபடுவதற்காக இந்த மாதம் ஒதுக்கப்பட்டுள்ளதால் இந்த மாதத்தில் எந்தவித மங்கள நிகழ்ச்சிகளும் நடத்தப்படுவதில்லை. ஆலயங்களில் சூரிய உதயத்திற்கு முன்னதாகவே பூஜை ஆராதனைகள் நடத்தப்படும். மேலதாள வாத்தியங்கள் முழங்கப்படும். சிவாலயங்களில் திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சியும், விஷ்ணு ஆலயங்களில் margali மாதம் முழுவதும் திருப்பாவையும் பாடப்படும். margazhi மாதம் ஆண்டாளுக்கு முக்கியத்துவம் தரப்படும் மாதமாக போற்றப்படுகிறது. தோஷங்களை தீர்க்கும் margazhi மாதம். margazhi மாதத்தில் விரதமிருந்து விஷ்ணுவை வழிபட்டால் தோஷங்கள் நீங்கி செல்வச் செழிப்பை பெறலாம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய விரதங்களின் பலன்கள் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். margazhi மாதத்தில் விரதம் இருப்பவர்களுக்கு திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தொழிலில் நஷ்டம் நீங்கி லாபம் பெருகும். இதனால்தான் margazhi மாத நோன்பு மிகவும் சிறந்ததென்று முன்னோர்கள் வரையறுத்துள்ளனர். இந்த மாதத்தில் விரதம் இருக்க முடியாத சூழ்நிலையில் இருப்பவர்கள் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கே எழுந்து வீட்டை சுத்தம் செய்து நீராடி வாசலில் கோலமிட்டு திருப்பாவை திருவெம்பாவை பாடல்களை பாடினாலோ அல்லது கேட்டாலோ மிகுந்த பலன் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. அடுத்ததாக நோய் தீர்க்கும் மாதம். margali மாத காற்று சருமத்திற்கும் வெள்ளை சிவப்பு உயிரணுக்களுக்கும் உடல் நலத்திற்கும் மிகவும் நல்லது. இதை விஞ்ஞானபூர்வமாக அறிவியல் ஆராய்ச்சியாளர்களும் உண்மை என்று ஆராய்ந்திருக்காங்க. எனவே margazhi மாதத்தின் சிறப்பிற்கேற்ப நாமும் அதிகாலையில் எழுந்து பூஜை, அபிஷேகம் போன்றவற்றை செய்து தேவர்களை போன்று சிறப்படைவோம். margazhi மாதத்தில் அதிகாலையில் kolam போடுவதன் சிறப்புகள் என்ன தெரியுமா? தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதமும் ஏதேனும் சிறப்புகளுடன் விசேஷங்கள் நடைபெறுவது வழக்கம். அதில் margazhi மாதம் பக்தி மனம் நிறைந்த மாதமாகும். நமக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். தை மாதம் தொடங்கி ஆனி வரை அவர்களுக்கு பகல் பொழுதாகவும், ஆடி மாதம் முதல் margali வரை இரவு பொழுதாகவும் அமையும். அப்படி பார்க்கும்போது அதிகாலையான பிரம்ம முகூர்த்தம் மார்கழியில் தான் வருது. தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்தமாக இருப்பதால் margazhi மாதம் மனிதர்களுக்கு சிறந்ததாகிறது. இந்த ஒரு மாதம் தினமும் விடியற்காலை ஆலயத்திற்கு சென்றால் வருடம் முழுவதும் ஆலயத்திற்கு சென்ற பலன் கிடைக்கும். வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெருகும். margazhi மாதம் கோலத்திற்கு உகந்த மாதம் என கூறுவோம். எல்லா நாளும் எல்லா மாதங்களும் kolam போடுவோம். ஆனால் margali என்றால் தனிச்சிறப்பு.
இறைவனை தொழுவதற்காக சிறந்த மாதமாக இதை கூறுகிறார்கள். வாழ்நாளை வீணாக்காமல் எங்கும் நிறைந்த இறைவனை வாயினால் பாடி மனதினால் சிந்தித்தால் நாம் முன்பு செய்த பிழைகளும் இனிமேல் வரப்போகும் துன்பங்களும் நெருப்பிலிட்ட தூசு போல அழிந்துவிடும். அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து கை கால்களை அசைத்து இடுப்பை வளைத்து வாசல் தெளித்து கோலம் போடும் போது குளிர் போய் வெப்பம், அதாவது கதிரவன் கிடைக்கிறது. அதிகாலை நேரத்தில் நிலவும் இருப்பதால் அதன் குளிர்ச்சியும் கிடைக்கிறது. வான்வெளியில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தேவர்கள் ரிஷிகளிடமிருந்து ஆற்றல்களும் ஆசிகளும் கிடைக்கும். நல்ல காற்று, ஓசோன் வாயு கிடைக்கிறது. ஒளி வடிவமான இறைவனை வணங்கும் போது ஒளி ஆற்றல் கிடைக்கிறது. கோவிலை வலம் வரும்போது நிலத்தின் ஆற்றல் கிடைக்கிறது. அந்த காலத்தில் அரிசி மாவால் தான் வீட்டின் முற்றத்தில் பல வகை கோலம் போடுவார்கள். கோலங்கள் தீய சக்திகளை வீட்டினுள் வருவதை தடுக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. பித்ருக்கள் வீட்டினுள் வருவதற்கு ஏதுவாகவும் அவர்களிடம் ஆசி பெற ஏதுவாகவும் அமாவாசை சிரார்த்த தினங்களில் வீட்டில் கோலமிடாத வழக்கமும் உண்டு. ஊருக்கு முன் வாசல் தெளித்து கோலம் போடு, இருள் பிரியும் முன் கோலம் போடு, சூரியன் வருவதற்கு முன் கோலம் போடு என்று வீட்டு பெரியவர்கள் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். யாராவது வீட்டை விட்டு அதிகாலையில் வெளியில் செல்வதாய் இருந்தால் அவர்கள் செல்வதற்கு முன் வாசல் தெளித்து கோலம் போடு, அவர்கள் சென்ற பின் தெளிக்காதே என்றெல்லாம் பெரியவர்கள் கூறுவார்கள். கோலங்கள் வெளியில் செல்வோருக்கும் பாதுகாப்பு தரும். கோலம் போடுவதால் மனதுக்கு உற்சாகம், நினைவாற்றல் எல்லாம் கிடைக்கிறது. மன ஒருமைப்பாடு இருந்தால்தான் புள்ளிகளை சரியாக இணைத்து கோலம் போட முடியும். நம் மனதை பிரதிபலிப்பதுதான் கோலம். என்ன சொந்தங்களே, மார்கழி மாதத்துல இருக்கக்கூடிய சிறப்புகளை பத்தி தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த ஆன்மீக தகவல் உங்கள் மனதை கவர்ந்திருந்தா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இதுவரைக்கும் நான் மார்கழி மாதத்துல அதிகாலையில எழல, ஆனா இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பாக இவ்வளவு சிறப்பு மிகுந்த அதிகாலையை நான் மிஸ் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் நான் ஏற்கனவே இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு தாங்க இருக்கிறேன் அப்படின்னு நீங்க சொன்னாலும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, இன்னைக்கு இதை பண்ணீங்களா அப்படின்றத. அதோடு கூடவே நீங்க இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும் பத்தாதுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணணும் உங்களுக்கு அது நோட்டிபிகேஷன்ல உடனுக்குடனே வந்துருக்கும். நீங்க உடனே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே பாஸ்கர் பிரைஸ், திரும்ப உங்களை நான் அடுத்த ஒரு அருமையான வீடியோவோட சீக்கிரத்திலே சந்திக்கிறேன். Until then, signing off, this is me Karthi from R J Karthika channel. Thank you so much. Tada, bye bye, take care. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களை. நம் சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.